எல்லாருக்கும் மதிய வணக்கம். சூப்பராக ஒரு புதினா ரசம் செய்யலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூப்பராக ரொம்ப சத்தானது, ஹெல்த்தியானது. உளுத்தம்பருப்பு ஒரு 4 ஸ்பூன், ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி. ஒரு ஒரு 3 மிளகா போடுறேங்க, 4 மிளகா போட்டுட்டேன். ஏன்னா குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்றதுனால காரம் அதிகமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஸ்நாக்ஸ் மாதிரி போட்டு கப்பில் கொடுத்துட்டோம்னா சாப்பிட்டுக்குவாங்க. ரொம்ப சத்தானது. உளுத்தம்பருப்பு தான் போடணும். கடலப்பருப்பு கொஞ்சம் போடுறேன், போட்டுக்கோங்க. நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நான் கடலப்பருப்பு சேர்த்த மாட்டேன். இஞ்சி ஒரு 10 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு கில்லு போட்டுக்கலாம். இஞ்சி அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. பூண்டு இஞ்சி வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும் புதினா சட்னிக்கு. கட்டாயம் புதினா சட்னிக்கு இஞ்சி பச்சை மிளகா பூண்டு தான் டேஸ்ட்டு. சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஜீரண சக்தி சீரகம். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. போதும், கொஞ்சம் நல்லா செவந்தா போதும், தீய விட்டுறாதீங்க. அதுலேயே கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி. சரிக்கு சரி போட்டு செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் மத்தியானம் ஸ்கூலுக்கு, வேலைக்கு, ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருக்குமே இந்த சாதம் கட்டி தரலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த பருப்பை தனியாக எடுத்து வச்சுட்டு புதினா கொத்தமல்லி தனியாக வறுக்கணுன்னா கூட வறுத்துக்கோங்க. நான் அப்படியே ஒன்றா வறுத்து அரைச்சிட்டு வந்துடுவேன். நல்லா வதக்கணும். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், உங்களுக்கு எந்த எண்ணெய்னாலும் சமைக்கிற எண்ணெய் ஊற்றி. இஞ்சி வந்து அரைப்படாது, அதனால நம்ம இந்த கத்தியில் நான் தட்டி போட்டுக்குவேன். நீங்கள் தட்டி போட்டாலும் போடுங்க, இல்லைன்னா இப்படி அப்படியே சன்ன சன்னமாக கீனி போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் மிக்சி ஜாரில் மையும், இல்லைன்னா மையாது. அந்த மாதிரி கீனி போட்டிங்கன்னா மிக்சி ஜாரில் சீக்கிரம் மஞ்சிரும். இல்லைன்னா கட்டாயம் இஞ்சி நின்றுருது, முழுசும் போட்டோம்னா மையறது இல்லை. உங்களுக்கு காரம் எவ்வளோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் குட்டீஸுங்களுக்கு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தால் ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கறதுக்காக செய்கிறேன். நல்லா வறுத்தாச்சு, எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஆற வச்சு அப்படி மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்தோம்னா ஃபேன் காற்றுல ஒரே செகண்டு அப்படி அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கள ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஒரே முறை தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும். டெய்லி பார்த்துட்டு லைக் பண்ணி விடுங்க. வாங்க இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நெய் அரைச்சிட்டு வந்தாச்சு. அந்த பருப்பு ஒன்றும் பாதியமாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கோங்க. ஒரு கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் அந்த சாதம் நல்லாயிருக்கும். ஒரு மூணு ஸ்பூனுக்கு மேலே ஊற்றிட்டேன். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுலேயும் வாசனைக்கு சீரகம் ரெண்டே ரெண்டு போடுங்க. நான் ஊரில் கருப்பு உளுந்து மிஷினில் உடச்சிட்டு வந்துட்டேன். உளுந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் ஆப்ஷன் தான், உங்களுக்கு விருப்பம்னா போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க. வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். செவந்துச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். சும்மா ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரே ஒரு வெங்காயம் போட்டுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கிலோ போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் பொன்னிறமாக ஆன உடனே நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை போட்டுக்கலாம். நம்ம என்னதான் வதக்கினாலும் இந்த எண்ணெயில் வதக்குள்ள கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கோங்கிறது. நான் ஒரு 3 ஸ்பூனுக்கு மேலே ஊற்றிட்டேன். ஏன்னா இதில் வதக்கி நம்ம சாதம் தாளிச்சோம்னா சூப்பராக இருக்கும். சாதம் வடிச்சிருந்தீங்கன்னா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு இதில் கொட்டி கிளறி உப்பு போட்டுற வேண்டியதுதான். சூப்பராக ரொம்ப ஈஸியானது. புதினா ஒரு கை, கொத்தமல்லி ஒரு கை, எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு 4 ஸ்பூன் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து பச்சை மிளகா அதுலேயே ஒரு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா காஞ்ச மிளகா எதுனாலும் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 10 பல், இஞ்சி ஒரு கில்லு போட்டு நல்லா வறுத்து ஆற வச்சு மிக்சியில் இது மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டு திரும்ப எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சீரகம் கொஞ்சம் போட்டு கடுகு கொஞ்சம் உடனே கருவேப்பிலை போட்டு வெங்காயம் நல்லா ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்ட பின்னாடி வெங்காயம் போடாதுக்கு முன்னே அதில் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு வெங்காயம் வதங்கினோடனே நம்ம அரைச்சிட்டு வந்துடுறது கொட்டி நல்லா இந்த எண்ணெயில் இன்னும் ஒரு தடவை வதக்கணும். அந்த வதக்கினீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பாருங்க. நான் தண்ணி இல்லாத அரைச்சிட்டு வந்துட்டேன். வறுத்தாச்சு. இதுலேயும் கொஞ்சம் சீரகம் போடணும். இப்போ நம்ம சாதம் வந்து கொட்டி சாதத்தை கிளறி அதுக்கு உப்பு தேவையான அளவு போட்டு சாப்பிட்டா செம சூப்பராக இருக்கும். நாங்கள் ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன்.
சாப்பாடு இந்த மாதிரி கட்டி இல்லாத உதுத்தி நல்லா உதுத்தி விட்டுக்கோங்க. சாப்பாடு குழம்பு இருக்கக்கூடாது, டேஸ்ட் வராது. இந்த மாதிரி சாதம் பளபளன்னு இருக்கணும். பாருங்க, அப்படியே ஒன்னோட ஒன்று சாதம் ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். அப்பதான் அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். 3 பேர் சாப்பிட்ற மாதிரி, குட்டீஸுங்க 2 பேர், நானு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாதம். 2 குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூன் உப்பு, நிறைய போட்டுறாதீங்க, ரெண்டே 2 ஸ்பூன் போடுங்க. நல்லா உப்பு போட்டு கிளறிக்கோங்க. நான் தண்ணி ஊற்றாத அரைச்சிட்டு வந்திருக்கேன். நீங்கள் தண்ணி ஊற்றுறதுனா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாத அரைச்சா கெடவே கெடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா சாதம் மத்தியானம்லாம் மூடி போட்டு எடுத்துகிட்டு போனால் ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கெல்லாம் சாதம் கெட்டு போன மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றாத அரைச்சிக்கணும். அது கெடலாம் கெடாதுங்க, அதுவும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நல்லா வறுத்துட்டு இதில் கட்டாயம் மெயின் இதுதாங்க டேஸ்ட்டே. மெயினாக கடலக்கொட்டை கட்டாயம் போடணும். உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கடலக்கொட்டை கொஞ்சம் தேவைக்கு ஏற்றது போட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இறக்க போக்குள்ள கடலக்கொட்டை கொட்டி வறுத்த கடலை கருவேப்பிள்ளையில இருந்து நல்லா கலரி உப்பு சரியா இருக்கான்னு பார்த்துட்டு இறக்கிட வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்ட்டு, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்ல ஜீரண சக்தி, சளி பிடிக்காது, சளி இருந்தாலும் சரியாயிடும். நீங்கள் இந்த சாதம் கட்டாயம். புதினா சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். மணக்க மணக்க அவ்வளோ வாசனை. நெய் கொஞ்சம் போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாம் சளியாக இருக்குது பிள்ளைங்களுக்கெல்லாம், அதனால நான் நெய் போடல. நெய் போட்டு செஞ்சு பாருங்க, செம்ம சூப்பர். பாருங்க, பூண்டு வாசனை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் ஆஃபீஸ் எடுத்துட்டு போகலாம், ஸ்கூலுக்கு ஒன்று கொடுத்து அனுப்பலாம், வீட்டில் கொடுக்கலாம், காலையில் டிஃபன் கூட இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சத்தானது. நல்லா சளி பிடிச்சா குழந்தைங்களுக்கெல்லாம் சளி சரியாயிடும். ஜீரண சக்தி புதினா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நல்ல விஷயம் இருக்குன்னு. ஏன்னா கொத்தமல்லியும் பாதி கலந்துக்கிறோம். டேஸ்டே செம்ம சூப்பராக இருக்குது.